ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 17வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 17வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 17வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 17வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 17வது பாசுரம். 15வது பாசுரத்தோடு தோழிகள் எல்லாம் எழுந்து நீராடிவிட்டு 16வது பாசுரத்திலேயே நந்தகோபரினுடைய வீட்டுக்கு சென்று வாயிற்காவலனை கதவை திற அப்படின்னு பாடியிருந்தாங்க. இப்போ 17வது பாசுரத்தில் வீட்டுக்கு போயிட்டாங்க. கண்ணபெருமானை பார்க்கணும் இல்லையா, அதற்கு முன்பாக அவருடைய தாயையும் தந்தையையும் சந்தித்து அவங்க கிட்ட நீங்கள் கண்ணபெருமானை எழுப்புங்க அப்படின்னு சொல்கிறா போல தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அம்பரம் அப்படின்னா ஆடைகள், தண்ணீர் அப்படின்னா நாம் குடிக்கிற நீர், சோரே அப்படின்னா உணவு. ஆடைகள், குளிர்ந்த நீர், உணவு இவை யாவற்றையுமே பிறர் திருப்திப்படுகின்ற அளவுக்கு தர்மம் செய்கின்ற. இப்போ ஒரு உணவையும் நீர்லையும் மட்டும்தான் பிறரை திருப்திப்படுகின்ற அளவிற்கு நம்மாலே தானம் செய்ய முடியும். அப்படி ஆடைகள், குளிர்ந்த நீர், உணவு இவை மூன்றையுமே பிறர் திருப்திப்படுத்துகின்ற அளவிற்கு தானம் செய்கின்ற, தர்மம் செய்கின்ற எங்கள் தலைவனான நந்தகோபனே எழுந்திராய், தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கின்ற இளகிய மனம் கொண்ட யசோதை பிராட்டியே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிக்கின்றவளே யசோதை பிராட்டியே, நீ எழ வேண்டும் அப்படின்னு அடுத்ததா தாயையும் எழுப்புகின்றார்கள். அப்படி எழுப்பி விண்ணையே கிழித்து உன்னுடைய திருவடிகளாலே உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே அப்படின்னு மூணாவதாக தான் கண்ணனுக்கு வர்றாங்க. வீட்டுக்குள்ளே போனோடனே நேராக கண்ணனை போய் அவங்க பார்க்க போயிடல. அவருடைய தாய் தந்தை ரெண்டு பேரையுமே எழுப்பி அதற்கப்புறமா கண்ணனை எழுப்புறா போல பாடல்களை பாடுகின்றார்கள். நீ கண் விழிக்க வேண்டும், செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, அவருடைய அண்ணனையும் சேர்த்தே எழுப்புகின்றார்கள். நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும்னு கேட்கிறாங்க இந்த பாடலிலே. திருப்பாவையில வாமன அவதாரத்தை பற்றி தான் 3 பாசுரங்களிலே ஆண்டாள் நாச்சியார் சிறப்பித்து சொல்லியிருப்பார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு 3வது பாடல்லையும் இந்த 17வது பாசுரத்திலையும் சொல்லியிருக்கார் இல்லையா, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, அம்பரம் ஊடறுத்து, இதுல அந்த வானத்தை எல்லாம் தகர்த்து அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இந்த உலகத்திற்கு ஆடை அப்படிங்கிறது வானம்தான். அந்த வானத்தை எல்லாம் கிழித்து கொண்டு உலகத்தை எல்லாம் அளந்த உம்பர் கோமானே அப்படிங்கிற மாதிரி திருவடிகளாலே உலகத்தை அளந்த எங்கள் கண்ணனே அப்படின்னு இந்த 17வது பாசுரத்திலேயும், அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு 24வது பாசுரத்திலேயும், ஆக மொத்தம் 3 பாசுரங்களிலேயும் இந்த வாமன அவதாரத்தை பற்றி மிகச் சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார். ஏன்னா மகாபலி சக்கரவர்த்தி அசுரனாக இருந்தாலும் மிக மிக நல்லவர். தேவர்களை அடக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சின்ன கர்வம் அவருக்குள்ள இருந்தது. அதனால அந்த கர்வத்தை அழித்து நம்மை ஆட்கொள்ள செய்ய வேண்டும். ஏன்னா அவன் நல்லவன் இல்லையா, அதனால அந்த கர்வத்தை எல்லாம் அழிச்சிட்டு நாம் அவனை ஆட்கொள்வோம் அப்படிங்கிறதுக்காக நாராயண பெருமான் வாமனராக வந்து அவரை ஆட்கொண்டார். இந்த பாடல்ல மறைமுகமா நமக்கு என்ன அறிவுறுத்துகிறார் ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னா, திருப்பாவை பாடுபவர்கள் முதல்ல தான் அப்படிங்கிற கர்வத்தை அடக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 17வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலதாக கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்ந்து பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 17வது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். செங்கண் அப்படின்னா நாராயணன், சிவந்த கண்களை உடைய நாராயணன்னு நம்ம நிறைய பாடல்களில் பார்த்துருக்கோம் இல்லையா. செங்கண் அப்படின்னா நாராயணன். திசைமுகன் அப்படின்னா திசைக்கு ஒரு முகம் வைத்திருக்கின்ற பிரம்மா, நான்முகன் அல்லவா, திசைமுகன் பால். தேவர்கள் பால் மற்ற தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பாலதாக, இவர்கள்கிட்டெல்லாம் இவர்களாலே எல்லாம் அளிக்க முடியாத இன்பத்தை நமக்கு அருளுவதாக சொல்கின்ற எம்பெருமான், எங்கள் தலைவன் எம்பெருமானாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். ஏன்னா வீதி உலா வர்றது நம்ம ஏற்கனவே முந்தைய பாடல்களில் பார்த்துருக்கோம். வீதி உலா வருவதற்காக வருகிறார் அவரு, வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறார். அவருடைய தாமரை போன்ற திருவடிகளாலே நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல அவர் இறங்கி வராராம். நம்மை ஆட்கொள்வதற்கு கோவிலிருந்து அவர் வெளியில வர்றாரு. அதனால தேன் சிந்தும் மலர்களை சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, நீங்கள்லாம் எழுந்திருச்சு வாங்க, எழுந்திருச்சு நீராடி அவனை தரிசிக்கிறதுக்கு வாங்க. அழகிய கண்களை உடையவன், அடியவர்களுக்கு அமுதமானவன், நமது தலைவன் எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி எல்லா நலங்களையும் பெறும் பொருட்டு தாமரை மலர்களெல்லாம் மிதந்து அழகாக இருக்கின்ற இந்த பொய்கையிலே பாய்ந்து நீராடி அவனுடைய தரிசனத்தை காண்பதற்கு தயாராகவும் வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறா போல, தோழிகளை அழைப்பதைப் போல இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்றார். இறைவனை தேடி நாம கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, இதோ அவரே வருகிறார், அழகிய சப்பரத்திலே வீதி உலா வருகிறார். இப்போது கூடவா அவனை தரிசிப்பதற்கு தயக்கம்? அவர் தான் நம்மளை தரிசிக்கிறதுக்கு வராரு. அதனால இந்த தருணத்தை நாம வீணடிக்காம அவருக்கு முன்னாடி, அவர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நீராடி நம்முடைய உடலெல்லாம் சுத்தமாகி நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு முன்னாடி போய் நின்னா அவன் நமக்கு சேவகன் போல சேவை செய்வான். வேற எதுவும் அவன் எதிர்பார்ப்பதில்லை. அவர் உண்மையான பக்தியைத்தான் எதிர்பார்க்கின்றார். அவர் வேற எதையும் எதிர்பார்க்கிறதில்ல. இவ்வளவு செலவு பண்ணி எனக்கு வஸ்திரம் சாத்தணும், இவ்வளவு செலவு பண்ணி மலர்கள் வாங்கி சாற்றணும் அப்படின்னெல்லாம் அவர் எதிர்பார்க்கறதில்ல. நமச்சிவாயங்கிற அவனுடைய திருநாமத்தை சொல்லி உண்மையான பக்தியை அவனுக்கு காணிக்கையாக்குங்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலின் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.